ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Lahi's Sizzle and Spice. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அள்ளி போட்ட மட்டன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் சிக்கன்லேயும் செஞ்சுருக்கேன். அள்ளி போட்ட சிக்கன் கிரேவின்னு ஷார்ட்ஸில் இருக்குது. அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. ஸோ இப்போ வந்து குக்கரில் மட்டனை நான் வந்து 1/2 kg எடுத்திருக்கேன். 1/2 கேஜிக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அது கூட ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி, 3 பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா, நம்ம கையளவுக்கு கொத்தமல்லி புதினா அதை சேர்த்துட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம் ஒன் பை ஒன்னாக. மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன். நான் வீட்டு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடை மிளகாத்தூளாக இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப காரமாக இருக்கும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் கேர்டு எடுத்திருக்கேன். அப்புறம் 4 சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், கொஞ்சம் சாஜீரா சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 டீஸ்பூன் சாஜீரா சேர்த்துக்கோங்க. இப்போ கலருக்காக வேண்டி நான் காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து 1/3 கப் சேர்த்துருக்கேன். நெய் 1.5 டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஈவனாக கலந்து விட்டுருங்க. இப்போது இந்த மட்டனுக்கு நான் தேவையான அளவு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கெட்டியாக அரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு இருக்கும். அதை இப்போ நான் சேர்த்துருக்கேன். அது கூட 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இதுதான் போதுமான அளவு மட்டன் வேகிறதுக்கு. உங்கள் மட்டன் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் பால் அளவு தண்ணி அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு ஒரு 4 விசில் எடுத்திருக்கேன். என்னோடய மட்டன் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் 4 விசில்லையே வந்து ஆஃப் பண்ணிட்டேன்.
நம்ம குக்கரை திறக்கலாம். நல்லா ஆவி அடங்கினவுடனே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம இதில் இன்னும் ஒரு 2 இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா, நான் வந்து வெங்காயம் பொன்னிறமாக பொரித்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் அதை சேர்த்துட்டு, ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு 5 மினிட்ஸுக்கு நீங்கள் வந்து சிம்மிலே வச்சுருங்க. நம்ம சூப்பரான அள்ளி போட்ட மட்டன் கிரேவி ரெடி ஆயிரும். பாருங்கள், நம்ம மட்டன் பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வராங்கன்னா நம்மக்கிட்ட மட்டன் மட்டும் இருந்தால் போதும். இந்த மாதிரி ஒரு சூப்பரான கிரேவி செஞ்சு அவங்கள அசத்தலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். பாய்.